அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கும் மிதுன லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு சிறப்பு பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இவ்வளோ நாளா உங்க லக்னத்திலேயே செவ்வாய் இருந்தப்ப எடுக்கும் முயற்சிகள்ல அடுத்தடுத்து தொடர் தோல்விகளை நிறைய கொடுத்திருக்கலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான மன அழுத்தமான நிலையை ஏற்படுத்தியிருக்கலாம். சில நேரங்கள்ல நம்மளை நம்மளே வருத்திக்கிட்டு வேண்டா வெறுப்பா சில விஷயங்களை எடுத்து செய்யற மாதிரி நிலை இருந்திருக்கும். ஆனா இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சியான பிறகு எதுலையுமே ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இரண்டு பனிரெண்டாம் இட தொடர்பு இந்த பீரியட்ல வந்திருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல செவ்வாய் குரு சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்கார். இந்த செவ்வாய்க்கு நட்சத்திர சாரம் கொடுத்த குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் மிதுன ராசிக்கு. அப்போ செலவு பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். வருமானம் இருந்தாலும் அதற்கேற்ற செலவும் இருந்துகிட்டே இருக்கும். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். பணப்புழக்கத்துக்கு இது ஏற்ற காலகட்டம். ஆனா இந்த செவ்வாய் உங்களுக்கு ஆறு பதினொன்றுக்குரியவன், தனஸ்தானத்துல நீச்சம். செவ்வாய் உங்களுக்கு மாரகாதிபதியா வருவார். இந்த செவ்வாய் நீச்சமாறுது கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவாகட்டும், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்றவங்கன்னா கூட ஏதாவது ஒரு வழியில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு செலவும் வந்துகிட்டே இருக்குங்கிற மாதிரி நிலை இருக்கும். பெருசா பணம் கையில எதுவுமே தங்க மாட்டேங்குது. போடுற இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டா ரிட்டர்ன் கொடுக்குதான்னா கொஞ்சம் கம்மியா தான் கொடுக்கும். ஆனா இது எல்லாருக்கும் நடக்குமான்னா நிச்சயமா கிடையாது. உங்க சுயஜாதகத்துல செவ்வாயுடைய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடந்தா மட்டும்தான் அவங்களுக்கு தான் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். மத்தவங்க இந்த பெயர்ச்சியை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா வேலை செய்யறவங்களுக்கு, பிசினஸ் பண்ணாம வேலை பார்க்கறவங்களுக்கு, உத்தியோகம் செய்யறவங்களுக்கு இது ஏற்ற காலகட்டம்னே சொல்லணும். நல்ல கௌரவமான நிலையை கொடுக்கும். எந்த பிரச்சனைகளும் இல்லாம உத்தியோகத்தை கரெக்டா செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அதே நேரத்துல ஹெல்த் வைஸ் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். ஒர்க்லோடு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால, உடல் உழைப்பு அதிகமா இருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால சிலருக்கு உடல் பலகீனமாகும், கொஞ்சம் எனர்ஜி கம்மியா இருக்கும், டயர்டா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட செலவுகள் இதெல்லாம் நல்லா நடக்கும். ஒரு தொழில் பண்றதுக்காக ஒரு இயந்திரம் வாங்குறது, இல்ல விவசாயம் பண்றதுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம். குழந்தைகளுக்குன்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் நெருப்பு காரகத்துவம் வகிக்கக்கூடியவர், அதே மாதிரி மின்சாரம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் வகிக்கக்கூடியவர், கூர்மையான ஆயுதங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குழந்தைகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. இந்த மாதிரி செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய பொருட்கள் மூலமா குழந்தைகளுக்கு ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வீட்டுல குழந்தைங்க வச்சிருக்கவங்க மின்சாரம், நெருப்பு, கூர்மையான ஆயுதங்கள் இந்த மாதிரி பொருட்கள் கிட்ட குழந்தைகளை அனுமதிக்காம தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வாங்குறது, இன்னொரு பக்கம் கொடுக்கறது, ஒரு பக்கம் கடன் வாங்குறது, இன்னொரு பக்கம் கடன் அடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு வகையில அந்த கடன் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனும் நிச்சயமா கண்டுபிடிச்சிருவீங்க. பினான்சியல் டைட்னஸ் கொடுத்து அந்த பினான்சியல் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஒரு ரூட்டும் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனா கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா வாக்குஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கார், அதுவும் வர்க்கோத்தம செவ்வாய். இந்த செவ்வாய் இப்ப விரயஸ்தானத்துல இருக்கும் குரு மாதிரி செயல்படும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம், ஒருத்தவங்க பேசினாலே இன்னொருத்தவங்க அதை நினைச்சு ஸ்ட்ரெஸ் ஆகிறது, எமோஷனல் ஆகிறது, அந்த பேச்சு ஒரு மாதிரி அதிகார தோரணையாவோ தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நிலையில இருக்கிறதா மற்றவங்க உணர்வாங்க. அதனால உங்களுக்கு சுயஜாதகத்துல செவ்வாய் தசாவோ புத்தியோ அந்தரமோ நடக்கிறவங்க இந்த காலகட்டத்துல பொறுமையா கடைபிடிக்கணும், பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஆனா மற்ற தசாபுத்தி நடக்கிறவங்க இதை நினைச்சு பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது சாதகமான காலகட்டம். சுய தொழில்னு எடுத்துக்கிட்டா செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். அதை வாங்கணும், இதை வாங்கணும், ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் பிஸ்னஸ் ரீதியா அப்படிங்கிற மாதிரி நிலை இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக மூலதனம் போடுறதுக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான சூழலை கொடுக்கும். செலவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணாலுமே உபயோகமான செலவுகளாக தான் இருக்கும். முக்கியமான விஷயம், மூத்த சகோதர சகோதரிகள் வழியில, நண்பர்கள் வழியில அவங்களுக்கு பணவரவு, அவங்களுக்கு தொழில் பலம், அவங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். ஆனா ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். உதாரணத்துக்கு மூத்த சகோதர அல்லது சகோதரிகளோட ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். அதே மாதிரி நண்பர்களோட சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். நண்பர்கள் இப்ப எதிரிகளா மாறக்கூடிய நிலையை ஏற்படுத்தலாம். ஆனா அவங்களுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்கும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய பாண்டிங்ல சில தொந்தரவுகள், தகராறுகள் ஏற்படலாம். சில நேரங்கள்ல நீங்க பேசுறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க பேசுறது உங்களுக்கு பிடிக்காது. மூத்த சகோதர ஸ்தானாதிபதியும் சகோதர காரகனுமான செவ்வாய் நீச்சமாக கூடிய காலகட்டத்துல சகோதர உறவுகள் கிட்ட நிதானத்தை கடைபிடிக்கிறது, அனுசரித்து செல்வது அவசியம். வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் ரொம்ப எமோஷ்னலா எதையுமே ஹேண்டில் பண்ணக்கூடாது. எதிலும் நிதானம் தேவைப்படும். அதிக கோபத்தை தவிர்த்துக்கணும். யார்கிட்டையும் அதிகமா எதிர்பார்க்க கூடாது. பாசம், நேசம், அன்பு, தாம்பத்தியம், கணவன் மனைவி உறவு, திருமண வரன் பார்க்கறது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ரூட்டீனா பண்ற விஷயங்களை நீங்க சாதாரணமா பண்ணலாம். இனி வர ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் மூத்த சகோதர வழியில உங்களுக்கு எந்தவித பலனும் முன்னேற்றமும் இருக்காது. ஆனா இதுல பாசிட்டிவ்ஸும் இருக்கு. ஆறாம் இடம் வலுத்தா பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனா இப்ப ஆறாம் இடம் நீச்சமாகி பலமிழக்குது. ஆறாம் பாவகாதிபதி பலமிழக்கும் காரணத்தினால நீண்ட காலமா இருந்த கடன் தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும். ஏதாவது லோன் வச்சிருந்தீங்கன்னா அந்த லோன் அடைக்கிறதுக்கான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குறிப்பா மே பதினான்கு வரைக்கும் குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் நண்பர்கள்னால சில தொந்தரவுகள் இருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல நண்பர்கள் மூலமா மறைமுக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனா குரு பெயர்ச்சிக்கு பிறகு நண்பர்களால நேரடி அனுகூலம் கிடைக்கும். நண்பர்கள் வகையில முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால நிறைய நற்பலன்களை பெறுவீங்க. தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உறவினர்களால அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஆனா பேச்சு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் நிதானம் தேவைப்படும். சில நேரங்கள்ல தந்தையோட ஏதாவது தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த தந்தை ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ தந்தை வழியில எந்த விதத்திலையும் தேவையில்லாம பேசுறது, கோபப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் செய்யறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த பீரியட்ல ஆரோக்கியத்துல இருந்த குழப்ப நிலைகள் நீங்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் சரியாகும். ஆனா லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல நீச்சமா இருக்கிறதுனால லாபங்கள் சற்று குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு சற்று கடினமா இருக்குமே தவிர அதற்கேற்ற வருமானம்ங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். உடன் பிறந்தவர்கள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் இல்லாம பாத்துக்கோங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. ஒரு சில நேரங்கள்ல அங்காளி பங்காளி வகையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு கேசு கோர்ட்டுன்னு போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, உதாரணத்துக்கு ஆசிரியர், வக்கீல், நீதிபதி, இந்த மாதிரி பேச்சை மூலதனமா கொண்டு செய்யக்கூடிய துறைகள்ல இருக்கவங்க, பணி செய்யக்கூடியவங்க இந்த காலகட்டத்துல பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். கொஞ்சம் சூடான பேச்சு, அதாவது கோபமான பேச்சுனால சில தொந்தரவுகளை நீங்க எதிர்கொள்ளும்படியான சூழ்நிலைகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, மேலதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு பேசுறது நல்லது. உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட பகைமை உணர்வோட செயல்பட்டா அது உங்களுக்கு தான் நஷ்டத்தை கொடுக்கும். இந்த செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு பெரிய அளவுல செவ்வாயினால தொந்தரவுகள் இல்லாம இருக்க மலை மேல் இருக்கும் முருகப்பெருமான், குறிப்பா வள்ளியோட சேர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மூலமா குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், தொந்தரவுகள் குறையும். எந்த ஸ்தலமா இருந்தாலும் பரவாயில்ல, மலை மேல் இருக்கும் முருகப்பெருமான் வழிபாடு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் வெறும் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் பலன் கொடுக்கும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.